அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். அதாவது நாம கிட்டத்தட்ட இந்த சேனல் வந்து ஆனந்த வாழ்வியல் சேனல் ஒரு 7 வருடங்களை கடந்து போயிட்டு இருக்கு. சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு 5,37,000 சப்ஸ்கிரைபர்ஸ் மேல போயிட்டு இருக்கு. பல லட்சங்கள் ஓடிய ப்ரோக்ராம் இருக்கு, சில ஆயிரங்கள் ஓடியது இருக்கு. இப்ப ஒரு ரிவ்யூ பண்றோம் சார். அந்த ரிவ்யூ என்னன்னா, இத்தனை வருஷம் நம்ம கடந்து வந்த பாதையில் இன்னும் நம் நேயர்களுக்கு என்ன கொடுக்கலாம், இவர்கள் என்ன தெரிந்து கொண்டார்கள், என்ன வேண்டும் என்று நினைக்கிறார்கள், இவர்கள் பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படிங்கிற கோணல நாங்க இப்ப ரொம்ப சிந்திக்கிறேன். ஏன்னா நம்ம சேனல் கொஞ்சம் வித்தியாசமான சேனல். நாம மருத்துவம்னு ஒரு இதை பேசிட்டு இருக்கோம், சோதிடம்னு பேசுறோம், உடல் கூறுகள் நிறைய பேசுறோம், வீட்டு வைத்தியம்னு பேசுறோம், அஞ்சரப்பட்டி வைத்தியம்னு பேசியிருக்கிறோம், உணவு சார்ந்த இதை பேசியிருக்கிறோம். சில உணவுகள்ல என்னென்ன செஞ்சால் என்ன மாற்றங்கள் வரும் நிறைய பண்ணியிருக்கிறோம். இது வந்து நம் சேனலுடைய தனித்தனி. இப்ப வருகிற பொங்கலுக்கு பிறகு இந்த சேனலினுடைய பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்கும்னா, நம் சேனலை பார்ப்பவர்களுக்கு அவர்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஒரு இடத்துல சொன்னோம், வாஸ்து பத்தி பேசிட்டு இருக்கும்போது சில பெண்களை கடை தேர முடிய முடியல, அதாவது கல்யாணம் கட்டி கொடுக்க முடியாம திணறாங்க. வயசு 30 35 எல்லாம் கடந்துருக்கு. அப்ப அந்த மாதிரி நேரங்களில் வாஸ்து எந்த அளவுக்கு உதவி செய்கிறது, சோதிடம் எந்த அளவுக்கு உதவி செய்கிறதுன்னு ஒரு இடத்துல பேசிட்டேன். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு ஒரு வாயு மூலை, வாயு மூலையில பாத்தீங்கன்னா எந்த ஒரு பொருளும் தங்காது, அதுக்கு பேர் வாயு மூலை. அப்ப ஒரு கல்யாணம் முடிக்காத ஒரு பெண் இருக்குமேயானால் அவளை பெற்று அங்க கொண்டு போய் படுக்கறையை மாத்தி அவளை அங்க படுக்க சொன்னால் அவ மூவாயிருவாள். இது வந்து சோதிடத்தில் எப்படி உதவுது? இப்ப சொன்னது சோதிடம், ஆனால் அது வாஸ்து. சோ இந்த இடத்துல it is a combination of both vastu வந்து அஸ்ட்ராலஜி. அப்ப ஒரு கன்சர்னை பாருங்க, ready to goods, finished goods என்று சொல்வார்கள், ரெடி ஃபார் சேல். அது இனிமேல் அங்கு தங்கி இருக்க கூடாது. அந்த மாதிரி பொருட்களை அந்த வாயு மூலையில் வைத்தால் அந்த பொருட்கள் உடனடியாக விற்றுவிடும். ரா மெட்டீரியல் கொண்டு வைக்கக்கூடாது. அது மாதிரி தான் இந்த வாயு மூலையில் பெண்ணை நாம் படுக்க வச்சோம்னா கல்யாணம் முடியாத பெண் கல்யாணம் முடித்து சென்றுள்ளார். இது சாதாரண ஒரு குழுதான், ஆனால் எத்தனை பேர் அது பயன்பெற்றார்கள் என்று அவர்கள் நம்மோடு பேசுகின்ற போதுதான் தெரியும். இப்படி நிறைய விஷயங்கள். இப்ப ரீசெண்டா வரக்கூடிய ஒரு பதிவு இருக்கு, எந்த சேனலும் செய்யாத ஒரு வித்தியாசமான ஒரு நடைமுறைக்கு ஒண்ணு செய்யறோம். அதாவது இந்த புரோகிராமை பார்த்தால் அவரும் அவர் சார்ந்த நண்பர்களும் சொந்தக்காரர்களும் பயன் பெற்றார்னு இருக்கணும். உதாரணத்துக்கு ஆக்குபேஷனல் கசான், அதாவது தொழில் கொடுக்கும் நோய். அவன் எந்த உணவும் தவறாக சாப்பிடவில்லை, வாழ்வில் முறையில் குறையில்லை, ஆனால் அவன் பார்க்கும் தொழில் அவன் உடம்புக்கு கேடு. இப்ப உதாரணத்துக்கு ஒரு சிமெண்ட் ஃபேக்டரி, ஒரு மைன்ஸ், ஒரு தூசி தப்பட்டா இருக்கக்கூடிய ஒரு குடோன், இப்படி ஏதோ ஒரு இடத்தில் வேலை செய்கின்ற பொழுது அந்த சூழ்நிலையே அவனுக்கு நோய் கொடுக்கு. அதற்கு அவன் என்ன செய்வான்? தொழிலையும் விட முடியாது, அது ஜீவனாம்சம். அப்ப தொழிலை மாற்ற முடியுமா? அப்ப அந்த இடத்துல என்ன செய்வது? அப்ப ஒரு ஆட்டோ ரிக்ஷாக்காரர், ஒரு பிளம்பர், எலக்ட்ரிஷியன், ஒரு ஹோட்டல், அதே மாதிரி பலசர கடையில் வேலை செய்வர், இப்படி எத்தனையோ சமூகம், எத்தனையோ செக்டார் வைஸ் இருக்கு. அவர்கள் நேரடியாக பேட்டி காண்கிறோம். அந்த ஸ்பாட்லயே தொழில் ரீதியாக அவர்கள் சந்தித்த வியாதிக்கு அங்கேயே உணவு முறை சொல்லுவது, முத்திரைகளை சொல்லுவது, முத்திரை என்பது மருந்தெல்லாம் எந்த அளவுக்கு அவருக்கு உதவி செய்ய முடியுமோ, அதாவது சரக்கு வீட்டுல டோர் டெலிவரி பண்றாங்க, அது மாதிரி மருத்துவத்தை வீடு தேடி கொண்டு கொடுத்த அதே நேரம் அவர்கள் வாழ்வில் உடல் ரீதியாகவும் வாழ்க்கை ரீதியாகவும் முன்னேறுவதற்கு இந்த சேனல் உங்களுக்கு உதவும் என்றும், அந்த புது புது பரிணாமங்கள் வரும் என்றும் எங்களது நோக்கம் உங்கள் வாழ்வின் சேமம். நீங்கள் வாழ்வில் சுகமாக வாழ வேண்டும். மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்குத்தான் படைக்கப்பட்டானே அன்றி நோய்வாய்ப்பட்டு வாழ்வதற்கு படைக்கப்படவில்லை. இது எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நமது ஆனந்த வாழ்வியல் மக்களுடன் தொடர்பு கொள்ளும் சொல்லி இந்த காணொளி இன்னும் வரும் செய்திகளை மிக விவரமாக சொல்லும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என் சொந்தங்களே, வணக்கம்.